இருக்கிறது. அப்படி ஏற்பட்ட நேரத்தில் அந்த வாகன ஓட்டி வந்து குடிபோதையில் இருந்ததாக தெரிகிறது. அப்போ அந்த வாகனத்தை வேகமாக மக்கள் நின்று கொண்டிருப்பது கூட தெரியாமல் அந்த வாகனத்தை பின்னோக்கி வேகமாக எடுத்திருக்கிறார். அப்படி எடுத்தப்ப பார்த்தீங்கன்னா மாரி என்ற பெண் மீது அந்த வாகனம் மோதி அதே இடத்துல அந்த மாரி என்ற பெண்மணி பரிதாபமாக துடிதுடித்து இறந்து போயிருக்கிறார். அப்போவே மாதிரி அந்த ஆக்சிடென்ட் அங்கே நடந்தோன்னா மறுபடியும் வண்டி வந்து அவர் முறுக்கி எடுத்தப்போ வேகப்படுத்தி எடுத்தப்போ மீண்டும் அதே இடத்துல பெரிய பிள்ளை பெரிய பிள்ளை என்ற ஒருவர் மீது வாகனம் மோதி அவரும் பலத்த காயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலைமையில் காவல்துறை அங்கு மிகப்பெரிய அளவில் காவல்துறை நூற்றுக்கணக்கானவர்களை அங்கே இறக்கி தடியடி நடத்தி அங்கே வந்து பவர் ஆஃப் பண்ணி, அதாவது கரண்ட்டை வந்து நைட் ஆஃப் பண்ணி அங்கேருந்து வாகனத்தெல்லாம் வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க.
யாரும் செல்ல போட்டோ
ஆமாம், செல் போட்டோ எடுத்தது எல்லாமே பிடுங்கியிருக்கிறாங்க. இந்த தகவல் தெரிந்த உடனேயே எங்களது பேரூர் கழக செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள், எங்களது மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் சி ஆர் ராமச்சந்திரன் அவர்களிடத்தில் இந்த தகவலை சொல்லியிருக்கிறாரு. இந்த தகவல் தெரிஞ்சோடனே வந்து காலையில் வந்து உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சந்திப்பதற்காகவும் அவங்கள சந்திக்கிறதுக்காக வந்து இன்று காலை அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் தொண்டாமுத்தூர் பகுதிக்கு வந்திருக்கிறார். அவரோடு ஒன்றிய கழக செயலாளர் சேனாதிபதி, அதை போலவே மாவட்ட துணை செயலாளர் வடவள்ளி துரைசாமி, தொண்டாமுத்தூர் கருணாநிதி என்ற தோழர், இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. வர்றப்ப பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து அந்த இறந்து போனவருடைய வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி பல கிலோமீட்டருக்கு முன்னாடியே காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தி எங்கள் மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறார்கள். நாங்கள் அதாவது கைது செய்து பேரூரில் வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சாங்க. இந்த தகவல் கிடைத்த உடனேயே நானும் மேற்கு மாவ மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முத்துசாமி, கழகத்தோழர் எல்லாம் நாங்கள் அங்கே போனோம். எங்களுடைய சட்டத்துறை இணைச் செயலாளர் அண்ணன் கே எம் தண்டபாணி அவர்கள் நாங்கள்லாம் அங்கே போனோம். போனப்போ வந்து டிஎஸ்பி வந்து இல்லைங்க அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ கூட வந்து அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து நேரடியாக சென்று அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற நேரத்தில் இல்லை அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி பலத்த போலீஸ் போட்டு அந்த இடத்துக்கே வந்து விடாமல் வந்து தடுத்துருக்குறாங்க. ஆகவே நிவாரணப் பொருள் வந்து ஏழு மணிக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. சமூக இடைவெளி விட்டு தான் நிவாரணப் பொருட்களை வழங்க வேண்டும் என்று அரசு சொல்லியிருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர் அவர்களும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஏழு மணிக்கு மேலே, அதை நான் சொல்கிறது ஏழு மணிக்கு மேலே எட்டு மணி சுமாருக்கு பல நூற்றுக்கணக்கானவர்களை திரண்டு நின்று ஒரு பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அநியாயமாக ஒரு ஏழை ஒரு கூலி தொழிலாளி மாரி என்ற பெண்மணி துடிதுடித்து செத்து போயிருக்கிறார்.
எட்டரை மணிக்கு சம்பவம்.
அதை மூடி மறைக்கின்ற வகையில், அப்படிப்பட்ட சம்பவத்தை மூடி மறைக்கின்ற வகையில் வெறும் விபத்து என்கின்ற அளவில் காவல்துறை ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறது. இதை நாங்கள் ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இதை உடனடியாக உரிய விசாரணை நடத்த வேண்டும். அதை போலவே இந்த விபத்துக்கு காரணம் யாரு?
கை உள்ள.
திட்டமிட்டபடி சரியான முறையில் மாண்புமிகு நீதியரசர்கள் சொன்ன வழிகாட்டுதல் படி நிவாரணப் பொருள் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி செய்ய தவறிவிட்டார். அவர் வந்து சரியா அந்த அந்த பணிகளை செய்ய சரியா செய்யாதனால தான் ஒரு அப்பாவி பெண்ணுடைய உயிர் பாதிக்கப்ப அதாவது ஒரு அப்பாவி பெண்ணுடைய உயிரே பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமே அவர் திட்டமிடாத இந்த நிகழ்ச்சி தான் என்பதை நான் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகின்றேன். இந்த நிலைமையில பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கும் அதை போலவே இந்த விபத்து நடப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக எங்களது பேரூர் கழக செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது நம்முடைய காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளரிடத்தில் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அவரும் சொல்லியிருக்கிறார். அதற்கு அத்தாட்சியாக அவர் வந்து விசாரணை நடத்துறதுக்கு வந்து பெற்றுக்கொண்டதற்கான கையொப்பத்தை இட்டு கொடுத்திருக்கின்றார்.
அவர் அவர் சைன் பண்ணியிருக்கார்.
ஆகவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று, அதை போலவே இந்த விபத்துக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நியாயமான முறையில்.
நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அடுத்த கட்ட பணியை நாங்கள் செய்ய முற்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.